அல்லாஹ் சொல்லுகிறான், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்து இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த பூமியில் இருக்கிற எந்த ஒரு உயிரினமும், தாப்பாண்டா ஊர்ந்து செல்லக்கூடிய ஒவ்வொன்றும், மனிதனாக இருக்கலாம், மிருகமாக இருக்கலாம், ஊர்வனவாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், அவை அனைத்திற்குரிய ரிஸ்கையும் அல்லாஹ் பொறுப்பெடுத்து விட்டான். அதற்கு ரிஸ்க் கொடுப்பது அல்லாஹுடைய கடமை. இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தக்துலு அவுலாதக்கும் ஹஷ்யத இம்லாக். வறுமைக்கு பயந்து உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கொலை செய்யாதீர்கள். நஹ்னு நர்சுகுக்கும் வ இய்யாஹும். உங்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் ரிஸ்க் தருகிற பொறுப்பு நம்முடையது என்கிறார். இந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதரர்களே, நமக்குரிய ரிஸ்க் இந்த உலகத்தில் எவ்வளவு உழைக்கப் போகிறோம், எவ்வளவு அனுபவிக்கப் போகிறோம் என்கிற அந்த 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 விஷயம் நம்முடைய தாயின் வயிற்றில் நாம் சிசுவாக இருக்கும்போது எழுதப்படுகிறது. ஈமான் உங்களுக்கு தெரியும், பிரபல்யமான ஹதீஸ். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுஜ்மா அஹதுக்கும் ஃபீ பத்னி உம்மிஹி, அதாவது நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய தாயின் வயிற்றில் நாற்பது நாட்கள் இந்திரியமாக, நாற்பது நாட்கள் அடுத்தடுத்த கட்டங்கள், அந்த ஐந்தாவது நாற்பது வரும்போது ஒரு மலக்கு வருவார், ரூஹை ஊதுவார், உங்களுக்குரிய ரிஸ்கை எழுதுவார். நமக்குரிய ரிஸ்க் எழுதப்பட்டு விட்டது. இது ஈமானோடு சம்பந்தப்பட்ட விஷயம். நமக்கு இந்த உலகத்தில் எனக்கு எவ்வளவு கிடைக்கப் போகிறது என்பது ஆல்ரெடி எழுதப்பட்டாச்சு. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், லன் தமூத நஃப்சுன் ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்கஹா. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு உயிரும் அதற்கென்று எழுதப்பட்ட ரிஸ்கை பூரணமாக பெற்றுக்கொள்ளாமல் மௌத்தாகவே மாட்டாது. அல்லாஹ் அக்பர். எனக்கென்று எழுதப்பட்ட ரிஸ்க் எனக்கு வரும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் தொழில் செய்யாமல் இருந்தாலும் உங்களுக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட எழுதப்பட்ட ரிஸ்க் வல்லாஹி வரும். ஆனால் தொழில் செய்யாமல் இருக்கிறது ஹராம், அது வேறொரு பக்க பிரச்சனை. ஆனால் ரிஸ்க் வந்தே தீரும். நம்ம பார்க்குறோமா இல்லையா? அன்றைக்கு சில நாடுகளில் யுத்தம் நடைபெறுகிறது. அந்த நாடுகளிலே அகதி முகாம்களிலே மக்கள் இருக்கிறார்கள், ஒரு தொழிலும் இல்லை. அவர்களுக்குரிய ரிஸ்க் போய் சேருதா இல்லையா? சில நாடுகளில் அனர்த்தங்கள் ஏற்படுகின்றன, இருந்த எல்லாம் போய்விட்டது. அவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்த எல்லாமே போய்விட்டது. அண்மையிலே கேரளாவிலே வயநாடிலே நடந்த நிகழ்வு எல்லோருக்கும் தெரியும், அந்த சோகமான நிகழ்வு. பல சின்ன சின்ன கிராமங்கள் அப்படி அழிந்து போனது.
மௌத்தானவர்கள் போக எஞ்சியவர்கள் ஒன்றும் இல்லை, கட்டிய வீடு இல்லை, அவர்கள் வாங்கிய நிலம் இல்லை, வைத்திருந்த வாகனங்கள் இல்லை, நகைகள் இல்லை, உடுப்புடவைகள் இல்லை, எந்த ஒரு சொத்தும் கிடையாது, அவ்வளவும் ஜீரோ. அடுத்த செகண்ட் அவர்களுக்குரிய ரிஸ்க் போய் சேருகிறதா இல்லையா? உழைக்கல்ல தரம். கவலையோடு உட்கார்ந்திருக்கிறார்கள், குடும்பத்தில் இத்தனை பேர் மௌத், இவ்வளவு இழந்து விட்டோம் என்றா உட்கார்ந்திருக்கும் போது ஒரு பணக்காரன் வந்து சொல்கிறார், நான் நானூறு வீடுகள் கட்டித் தருகிறேன். இன்னும் ஒருவர் வந்து சொல்கிறார், நான் இத்தனை கோடி ரூபாவை உங்களுக்காக வேண்டி தருகிறேன். யாரு தார? அல்லாஹ். எழுதப்பட்ட ரிஸ்க் வரும். அப்ப இந்த விஷயத்தில் தெளிவோடு நம்ம முயற்சி செய்தால் பொறாமை வராது, காழ்ப்புணர்வு வராது, ஏமாற்றுவதற்குரிய சிந்தனை வராது. நமக்கு வரக்கூடிய ரிஸ்கை சாப்பிடும்போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மிரடு தண்ணி நீங்கள் குடித்து விட்டு அல்ஹம்துலில்லா என்று சொல்வது, ஒரு கவளம் உணவை தின்று விட்டு அல்ஹம்துலில்லா என்று சொல்வது, அவருக்கு அதன் மூலம் அல்லாஹு தஆலா நிறைய நன்மைகளை தருகிறார். இங்கே மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அன்புள்ள சகோதரர்களே, நம்முடைய ஈமான். அப்ப ஈமான் அமல் சாலிஹாத், ஈமான் எப்படி நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்பதை Qur'an அழகாக வழிகாட்டுகிறது, ஹதீஸ் அழகாக வழிகாட்டுகிறது. இப்போ நம்ம வாழக்கூடிய இந்த உலகம் வந்து சடவாத சிந்தனை, சடவாத சிந்தனை எல்லோருடைய சிந்தனையும் பொருளாதாரத்தை மையப்படுத்திய சிந்தனை. இந்த குளோபலைசேஷன் என்று ஒன்று சொல்லுவார்கள். குளோபலைசேஷன் என்று சொன்னால் பூகோளமயமாக்கல் என்று தமிழில் சொல்றது. இந்த பூகோளமயமாக்கல் என்றது ஒரு பக்கத்தில் ஒரு ஒரு வளர்ச்சி, இன்னும் ஒரு பக்கத்தில் அது ஒரு சதி. இந்த பூகோளமயமாக்கலின் விளைவு என்னென்று கேட்டால், நுகர்வு கலாச்சாரம் என்பது எல்லோருக்கும் மிக விருப்பத்திற்குரிய ஒன்றாக மாறுவது. பூகோளமயமாக்கலின் ஒரு மிகப்பெரிய விளைவு நுகர்வு கலாச்சாரம். நுகர்வு கலாச்சாரம் என்றால் என்ன? புதிய உற்பத்திகளை அனுபவிக்க வேண்டும் என்கிற ஆசை. ரைட். மொபைல் உதாரணமாக, மொபைல் இப்போ இருக்கு நமக்கு. சில நேரங்களில் மொபைல் வாங்கி வச்சிருக்கிறோம், அதில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் என்னன்றது தெரியாது நமக்கு. அதில் ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, என்கிட்ட இருக்கிற ஃபோன் வந்து ஐஃபோன். இப்போ ஃபோன் வாங்க போகிறோம், நம்ம ஃபோட்டோ பிடிக்கிறதே இல்லை. ஆனால் என்ன ஃபோனில் அதில் இருக்கிற ஸ்பெஷல் என்ன பார்க்குறோம்? நல்ல கேமரா.
இதற்காக வேண்டி ரெண்டாயிரம் ரியால் மூவாயிரம் ரியால் கொடுத்து ஃபோன் வாங்குறோம். ஆனால் அந்த கமரா வைத்து என்ன செய்கிறோம்னா, வீட்டை பிள்ளைகளோடு வீடியோ கால் பேசுவோம், அப்படி இல்லை எங்கேயா போயிருந்து செல்ஃபி எடுப்போம். இவ்வளவுதான் அதில் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் இதற்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணி இருப்பது ரெண்டாயிரம் மூவாயிரம் ரியால், இதை தாண்டியும் இருக்கிறது. ரைட்? கொஞ்ச நாள் போகக்குள்ள அந்த ஃபோன் நமக்கு போர் அடிக்குது. மார்க்கெட்டில் ஒரு விளம்பரம் வருகிறது, புதிய ஃபோன் வருது, உடனே அந்த ஃபோன் வாங்கணும். இது போல வெஹிக்கல், வாகனங்களை எடுத்துக்கொண்டாலும் பெரிய பெரிய வாகனங்கள் வாங்கணும் என்ற ஆசை. எல்லாத்துக்கும் ரூட் ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. ரூட் இப்போ ஃபோன் வாங்குறதுக்கு உடனடியாக நம்மகிட்ட மூவாயிரம் ரியால் தேவையில்லை. கார் வாங்குறதுக்கு ஐம்பதாயிரம் ரியால் உடனடியாக தேவையில்லை. டவுன் பேமெண்ட் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொடுத்தால் தொடர்ச்சியாக நமக்கு கிடைக்கும். இந்த கொடுத்து கொண்டிருக்கலாம், உடனே பொருள் கிடைக்கும். மாதம் மாதம் தவணை அடிப்படையில் நம்ம செலுத்தலாம், பொருள் நமக்கு கிடைத்துவிடும். இப்போ எல்லோரையும் எங்கே கொண்டு நிறுத்தி இருக்கிறது இந்த குளோபலைசேஷன் என்று சொன்னால், கடனுக்குள் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது. இப்போ எல்லாரும் கடன்காரர்கள். ஏதோ ஒரு வகையில் ஒன்று பேங்குக்கு கடன், அல்லது சாம்சங் கம்பெனிக்கு கடன், அல்லது அப்பல் கம்பெனிக்கு கடன், அல்லது ஒரு ஏதாவது ஒரு ஃபோன் ஷாப்புக்கு கடன், இப்படி முழு பேரையும் கடன்காரர்களாக ஆக்கியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், debit card, credit card. Debit கார்டுன்றது நம்ம போடுற காசை நம்ம எடுத்து செலவழிக்கிறது. கிரெடிட் கார்டுன்னா கடனுக்கு செலவழிக்கிறது. இப்போ இந்த நிறுவனங்கள், வர்த்தக நிறுவனங்கள் நமக்கு என்ன சொல்லுது? நீங்கள் கிரெடிட் கார்டு கொடுத்து வாங்கினால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு. சுப்ஹானல்லாஹ். டெபிட் கார்டுக்கு இல்லை, அது கிரெடிட் கார்டு என்ற கடன். கடனுக்கு இந்த பொருளை நீங்கள் வாங்கினால் உங்களுக்கு இத்தனை பெர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கிறது. இப்போ எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னு பாருங்க இந்த குளோபலைசேஷன். இதனுடைய விளைவு எல்லோருக்குமே அனுபவிக்க வேண்டும் என்கிற ஆசை. பெரிய வீடு கட்ட வேண்டும், நிறைய சொத்து வாங்க வேண்டும், வீட்டுக்குள் நிறைய பொருட்கள் வாங்க வேண்டும். இப்ப இது வந்து எங்க நிறுத்தியிருக்கிறது என்று கேட்டால், எல்லோருடைய மனங்களிலும் ஒரு நிம்மதி இல்லாத நிலையை உருவாக்கி இருக்கிறது. ஏதோ ஒரு கோணத்தில் கடன் அல்லது இன்வெஸ்ட் பண்ண வேண்டும் என்ற ஆசை, இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஏமாற்றப்பட்ட நிலை, இப்படியா போய் கொண்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னது. இந்த சடவாத சிந்தனை மிகைத்திருக்கிற இந்த காலத்தில் பொருளாதாரம் என்பதுதான் வாழ்க்கையின் அடிப்படையாக மாறி நம்பிக்கைக்குரியவர்கள் மோசடிக்காரர்களாகவும் மோசடிக்காரர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இடத்துல ஈமான் ஒரு மனிதனிடத்தில் இருக்குமாக இருந்தால் அவன் நிம்மதியாக வாழுவான். ஈமானில் மிக பிரதானமான அம்சம் என்ன? ஈமானுடைய அர்கானுல் ஈமான், ஈமானுடைய அடிப்படைகள் ஆறு. அந்த ஆறில் ஃபர்ஸ்ட் என்ன? அல் ஈமானு பில்லா, அல்லாஹுவே ஈமான் கொள்ளுதல். அல்லாஹுவே ஈமான் கொள்ளுதல் எனும் போது அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை ஈமான் கொள்ள வேண்டும். அதுபோல அல்லாஹுதான் வணங்கி வழிபட தகுதியானவன் என்று ஈமான் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹுடைய கலா கதிரை ஈமான் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை படைத்தவன் அல்லாஹ். இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னே அல்லாஹு தாலா இந்த உலகத்தை திட்டமிட்டு விட்டான். அவன் திட்டமிட்டபடிதான் இந்த உலகம் இயங்கும். இது ஒரு நீளமான ஆழமான ஒரு தலைப்பு. இதுல ஒரு பகுதி தான் பொருளாதாரம். பொருளாதாரம் என்பதை இந்த உலகத்தில் உயிருள்ள அனைத்தையும் படைத்துவிட்டு அல்லாஹ் Qur'an இல் டிக்ளேர் பண்ணுகிறான், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இதுகளை ஈமான் கொண்டு புரிதல் என்று ஒன்று இருக்கு, பயானுக்கு கேட்பது என்று ஒன்று இருக்கிறது. பயானுக்கு கேட்டுட்டு போனோம் என்றால் திரும்ப பிரச்சனை வரத்தான் செய்யும். ஈமான் கொண்ட நிலையில் இதை நாம் புரிந்து கொண்டால் ரிலாக்ஸேஷன். அல்லாஹ்